கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எபிரெயர் அதிகாரம் 7 வசனம் 25. மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவருமாயிருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்ட நம் ஒவ்வொருவரையும் அவர் ஒருவரே ரட்சிக்க வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். நான் என்னுடைய வாழ்வில் பாவம் செய்து விட்டேனே, இனி என்னுடைய வாழ்வு அவ்வளவுதானா என்று நினைத்து கலங்காமல் கர்த்தரை அறிந்து அவரை ஏற்றுக்கொண்டு அவர் நமக்காக இந்த உலகத்தில் மனிதனாய் வந்தார் என்பதை விசுவாசித்து அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் நம்முடைய பாவங்களற நம்மை சுத்திகரிப்பார் என்பதை விசுவாசித்து அவரை நோக்கி நாம் கூப்பிடுவோமானால் அவருடைய விலையேற பெற்ற பரிசுத்த இரத்தத்தினால் நம்மை கழுவி சுத்திகரித்து நம்மை அவரோடு சேர்ப்பார். அநேகர் கர்த்தரை அறிய இடம் கொடாமல் பாவங்களிலிருந்து விடுபட அங்கும் இங்கும் அலைந்தும் மிருகங்களை பலி கொடுத்தும் அதிநிமித்தமாய் தங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று எண்ணி பின் ஏமாற்றத்தோடு சமாதானம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் எவ்வளவு பலி கொடுத்தாலும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது. நம்முடைய பாவங்களை மன்னிக்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே முடியும். ஏனெனில் பரிசுத்த தேவனாகிய அவர் தம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த இரத்தத்தை நமக்காக சிந்தியுள்ளார். அவரை விசுவாசித்து அவருடைய இரத்தத்தினால் நாம் கழுவப்படும் போது மட்டுமே நம்முடைய பாவங்களிலிருந்து நாம் விடுதலை பெற முடியும், சமாதானமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். ஆகவே நாம் கர்த்தரோடு கூட சேர அவரை நாம் விசுவாசித்து அவருடைய இரத்தத்தின் வல்லமையினால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதை விசுவாசித்து நாம் அவர் அண்டையில் சேரும்போது அவர் நம்மை ரட்சித்து நம்மை பரிசுத்தப்படுத்துவார். நம்மை மீட்க அவர் நமக்காக காத்திருக்கிறார். அவர் ஒருவரே ஜீவனுள்ளவர். சதா காலங்களிலும் என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடியவர் அவர் ஒருவரே. ஆகவே சோர்ந்து போகாமல் என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதானா என்று கலங்காமல் கர்த்தரிடம் சேருவோம். நாம் அவரிடத்தில் திரும்புவோமானால் அவர் நம்மிடம் திரும்புவார், நம்மை அணைத்து காத்து கொள்வார். ஆகவே நம்மை ரட்சிக்க வல்லமையுள்ள அவரிடத்திலே நம்முடைய வாழ்வை ஒப்பு கொடுத்து சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பரிசுத்த வழியில் நடத்துவாராக. ஆமேன்.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் உம்மை மட்டும் விசுவாசித்து நீர் எங்களோடு கூட இருக்கும்போது எங்களுக்கு குறைவில்லை என்பதை விசுவாசித்து உம்மை மட்டும் பற்றி கொண்டு ஒவ்வொரு நாளும் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்கள் பாவங்களை மன்னிக்க உமக்கு ஒருவருக்கே அதிகாரம் உண்டு என்பதை உணர்ந்து நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மிடம் திரும்ப எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்மை அறியாத ஜனங்களுக்காக ஜெபிக்கின்றோம். உம்மை அறிந்து கொள்ளத்தக்கதான பாக்கியத்தை நீர் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.